இன்று தி க சே க கொடியேற்றும் நாள். எதிர்கட்சியில் தலைவர் தான் கொடியேற்றுவார், சுயநலவாதி. ஆனால் நம் கட்சியில் அப்படி அல்ல, தொண்டர்கள் தான் கொடியேற்ற வேண்டும். கைதட்டுங்கய்யா.
ஒரு வழியாக தளபதி தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது வந்து இன்னைக்கு தமிழக அரசியல்லையே தலைப்பு செய்தியாக மாறி இருக்குது. மொத விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனால் அங்கிருந்து எந்த ஒரு அரசியல் செய்தியுமே அரசியல் அப்டேட்டுமே எதுவுமே வரலை. வெறும் வாழ்த்துக்கள் மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. தீபாவளி வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து மட்டும்தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஐயா ஐயா.
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள்.
என்னங்க வேற வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது கொடியாச்சும் வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் அவளோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி காத்திருந்த ரசிகர்களுக்கு ஒரு வழியா இன்னைக்கு காலையில கட்சி கொடியை வெளியிட்டாங்க. அதை பார்த்த நம்ம அணில் நண்பர்களுக்கெல்லாம் ஒரே ஹாப்பி.
Okay, super super. Thalapathy Thalapathy Thalapathy.
இத்தனை நாளா விஜய் ரசிகர்களை வந்து எல்லாரும் அணில்னு சொல்லி தான் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனா இப்போ கட்சி கொடியில யானை, அதுவும் ரெண்டு யானை இருக்கிறதுனால அணில்கள் இனி ஆணைகள் என்று அன்போடு அழைக்கப்படுவாங்க.
பயப்படாதீங்க மேடம், அண்ணன் யார் தெரியுமா? சும்மா சுழட்டி அடிக்கிற யானை.
நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை அல்ல, மத யானை.
இந்த இடத்துல என் ஏழாம் அறிவை பயன்படுத்தி நான் ஒன்று யோசித்தேன். இந்த கட்சி கொடி வந்து யாரோட ஐடியாவாக இருக்கும்? ஏன்னா கட்சி கலர் வந்து சிவப்பு, மஞ்சள், சிவப்பு, இது வந்து ஸ்பெயின் நாட்டு கொடியோட கலரு. நடுவில் இருக்க அந்த யானை வந்து கேரளா அரசோட முத்திரை. இது இல்லாமல் ஃபெவிகால் யானை விளம்பரமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். இது இல்லாமல் கர்நாடகா சீமான் என்று அழைக்கக்கூடிய வாட்டாள் நாகராஜ் அவர் கட்சியோட கொடியுமே கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். நடுவில் இருக்க வாகை பூ, பாஜகவுக்கு எப்படி ஒரு தாமரை பூ, அதிமுகவுக்கு ரெட்டை இலை, பாமகவுக்கு மாம்பழம் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வாகை பூ. அந்த பூவை சுற்றி நட்சத்திரம், இது வந்து விசிகா மாதிரி இருக்குது. இப்படி அங்கேருந்து கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் இதெல்லாம் எடுத்து இந்த தெறி, மெர்சல், ஜவான் மாதிரி கலர்ஃபுல்லாக எல்லாம் கலந்துருக்குது. ஒருவேளை கட்சி கொடியை டிசைன் பண்ண சொல்லி அட்லி கிட்ட கொடுத்துட்டாரோ?
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன், என்னடா பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஃபீல்.
ஓகே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த விஜய் கொடி விழாவில் வந்து அவரோட அப்பா அம்மா வந்து மதிக்கவே இல்லை. பெத்த அப்பா அம்மாவே மதிக்காத எப்படா மக்களை மதிப்பான்னு சொல்லி ஒரு பயங்கரமான செய்தி இன்னைக்கு ஃபுல்லாக வைரலாக பரவுது.
ஆனால் உண்மை அது இல்லை. அங்கே விஜய் எதிரில் இருக்கக்கூடிய ரசிகர்கள், மீடியா, தொண்டர்கள்லாம் பார்த்துட்டு தான் இருந்தார். அப்போது அந்த பக்கம் அவங்க அம்மா வந்து கையை பிடிச்சதை அவர் கவனிக்கவே இல்லை. இதை ஒரு பெரிய விஷயமா பயங்கரமாக வன்மத்தை பரப்புறாங்க. ஆனால் அந்த மேடையிலேயே விஜய் வந்து தன்னோட தாய் தந்தைக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்தாரு. அதனால எப்பவுமே வன்மத்தை பரப்புறதுக்கு முன்னாடி வீடியோவை முழுசா பார்த்துட்டு பரப்புங்க.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எங்க அம்மா அப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூப்பா, தேங்க்யூமா.
இது ஒரு பக்கம்னு பார்த்தா சங்கிகளோட கதர்கள் அதை விட ஓவரா இருக்குது. ஏன்னா வந்து விஜய் தன்னுடைய அந்த கட்சி உறுதிமொழியவே சாதி மத பிரிவினை இருக்கக்கூடாது, மத நல்லிணக்கத்தோட வாழ்வோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த உறுதிமொழியே இருந்துச்சு. கட்சி பாடலில் கூட இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையா அதை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. இதனால தான் விஜய் அரசியலை பார்த்து சங்கிகள்லாம் கதறாங்க.
அந்த பயம் இருக்கணும்டா.
இதில் நான் இன்னொன்னையும் கண்டுபிடிச்சேன். அந்த கட்சி கொடியில் பார்த்தீங்கன்னா அந்த வாகை மலரை சுற்றி வந்து இருபத்தி எட்டு ஸ்டார் கிரீன் கலரில் இருக்குது. இந்த இருபத்தி எட்டு ஸ்டார் அப்படின்றது வந்து இந்தியாவோட இருபத்தி எட்டு மாநிலங்களை குறிக்குது. அந்த இருபத்தி எட்டில் அஞ்சு மட்டும் ப்ளூ கலரில் தனியாக ஜொலிக்குது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இந்த அஞ்சு மாநிலங்கள் தான் சங்கிகளோட மத வெறுப்பு நுழைய முடியாத ஒரு திராவிட மண் அப்படின்றதையுமே விஜய் வந்து தெளிவாக ஜொலிக்க விட்டு மாஸ்க் காட்டிட்டாரு. ஆனால் நான் கண்டுபிடிச்ச இந்த விஷயம் விஜய்க்கே தெரியுமான்னு தெரில. நம்மளெல்லாம் நீங்களும் ஒரு வாட்டி எண்ணி பார்த்துக்கோங்க.
நான் எண்ணிட்டேன், சந்தேகம்னா நீங்க எண்ணிக்கிங்க.
அதனால தமிழ்நாட்டில் வந்து விஜயோட அரசியல் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா சினிமாவில் ஒரு டாப் ஹீரோ, இரநூறு கோடி ரூபா சம்பளம், இன்னும் பத்து வருஷத்துக்கு அசைக்கவே முடியாத ஒரு இடத்துல இருக்காரு. இப்படி உச்சத்தில் இருக்கும்போது அதை தூக்கி எறிஞ்சு என் மண்ணுக்காக என் மக்களுக்காக நான் வந்து ஏதாவது செய்யணும்னு ஒருத்தர் வர்றாரு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம மனசார பாராட்டணும். அதனால விஜயோட இந்த அரசியலுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை மனசார தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு தமிழக அரசியலில் விஜய்னு ஒரு தலைவர் வரதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா தான் இருக்குது. ஆனால் தளபதினு ஒரு நல்ல நடிகரை, ஒரு நல்ல என்டர்டெய்னரை நம்ம இழக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் மனசு லைட்டாக வலிக்குது.
போயிட்டு வரட்டுமா?
நீயும் போயிட்டா எப்படின்னு?
அப்புறம் அன்பு அனில் நண்பர்களே, இந்த வீடியோட ஆரம்பத்தில் நான் ஏதோ விஜயவோ விஜய் கட்சியவோ விஜய் ரசிகர்களோ கிண்டல் பண்ணுறதா நினச்சி நீங்கள் அவசரப்பட்டு என்னையை திட்டி கமெண்ட்ல கழுவி ஊற்றிருப்பீங்க. இப்போ முழுசாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்றதே புரிஞ்சிருக்கும். அதனால அவசரப்பட்டு கமெண்ட் பண்ணாதீங்க.
அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்களே சார். மன்னிச்சுக்கப்பா.
இமாச்சல் பிரதேசத்தில் இடி இறக்கக்கூடிய சம்பவங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாஜக எம்எல்ஏ அதே கட்சி நிர்வாகியோட மகளுக்கு ஆபாச மெசேஜ், நிர்வாண போட்டோலாம் அனுப்ப சொல்லி அந்த பொண்ணை வந்து அசிங்க அசிங்கமாக கேட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கிறா போல.
అయ్యో నన్ను చూస్తున్నాడు, అమ్మో దాన్ని చూసేస్తున్నాడు.
இமாச்சல் பிரதேசத்தோட ஃபேமஸான பாஜக எம்எல்ஏ, அவர் பேர் வந்து hansraj, மூணு தடவை எம்எல்ஏவா இருக்காரு. அவரு அதே கட்சியில பூத் லெவல் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியோட இருபது வயசு மகளுக்கு ஆபாச மெசேஜ், நிர்வாண போட்டோலாம் அனுப்புன்னு சொல்லி மிரட்டி மிரட்டி வா இந்த மாதிரிலாம் தனியாக மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி மிரட்டி இருக்காரு.
உன் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே அவளை வச்சுக்கிறேன்.
அப்புறம் அந்த பொண்ணு, ஏன்டா டேய் பொறுக்கிய, எங்க அப்பாவும் பிஜேபியில தான் பூத் லெவல் தலைவர்டா அப்படின்னு சொன்னதும் அந்த எம்எல்ஏ hansraj தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமா அந்த மெசேஜ் அனுப்பின பொண்ணு போன்ல எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெளியே சொல்லக்கூடாதுன்னு வேற பகிரங்கமா மிரட்டியிருக்கா போல.
அடங்கொம்மால.
இது அந்த பொண்ணு மகளிர் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரோட அடிப்படையில் நம்ம மோடிஜி இப்போ புதுசாக கொண்டு வந்தாரு வாயிலேயே நுழையாத பாரதிய நியாய சங்கீதா, அந்த செக்ஷன் எழுபத்தஞ்சு செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று அடிப்படையில் அவர் மேல எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்க. ஆனா எஃப்ஐஆர் போட்ட சில மணி நேரத்திலேயே அந்த பொண்ணு வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் வீடியோ ஒன்று போடுது. அந்த லைவ் வீடியோவில் நான் வந்து மன உளைச்சல்ல புகார் கொடுத்துட்டேன், யாரோ ஒருத்தவங்க கொடுத்த அழுத்தத்தால நான் வந்து தெரியாம புகார் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே இந்த கேஸை வந்து நான் தொடர விரும்பல அப்படின்னு சொல்லி சோகமாக ஒரு வீடியோவும் போடுது.
This is an unwanted statement irrelevant to the current situation.
சரி, இப்படி ஒரு புகார் வந்திருக்கே, பொதுவாகவே தாமரை கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் உலகமாக உத்தமர்கள் தான். இதை பற்றி அந்த யோக்கிய எம்எல்ஏ hansraj கிட்ட என்ன சொல்றாருன்னு சொல்லி மீடியாக்கள் அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. பார்த்தா அந்த யோக்கியம் போனு சுவிட்ச் ஆஃப்.
நான் யோக்கியன்டா.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
ஏய்.
அது நாட்டுக்காக தங்கம் பதக்கம் வாங்கின பெண்கள் வந்து பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் பேரில் புகார் கொடுக்கும் போது ஒரு விசாரணை கூட நடத்தலை. ஊபி பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங்கு அவர் மேலே புகார் கொடுத்த குடும்பமே இன்னைக்கு இல்லவே இல்லை. இதெல்லாம் வந்து மற்ற யாருக்கு தெரியுமோ இல்லையோ, அதே கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பூத்து தலைவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால தான் புகார் கொடுத்த அந்த சில மணி நேரத்திலேயே தெரியாம புகார் கொடுத்துட்டோன்னு சொல்லி வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க.
దశన இப்படித்தான்
தீயதுக்கு பின்னாடி போகும், கெட்டவனை ஜெயிக்க வைக்கும், அபத்தங்களை கொண்டாடும். அதுக்காக நாமளும் பவருக்கும் பவுசுக்கும் அடிமையாக முடியுமா? அதுக்கு பீய தின்னு பொழைக்கலாம்.
கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நூறு ரூபாய் காயின் ஒன்று வெளியிட்டாங்க. இந்த விழாவுக்கு ஏன் பாஜக அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்க, ஏன் மற்ற யாரையும் கூப்பிடாம இவரை மட்டும் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ சூரியனுக்கும் தாமரைக்கும் ஏதோ ரகசிய டீலிங் இருக்குன்னு சொல்லி ஊர்ல நாலு பேர் நாலு விதமா நாக்கில் பல்ல போட்டு பேசுனாங்க.
நீ சூரியன் நான் தாமரை, நீ வந்தால் தானே மலர்கிறேன்.
அதாவது அங்க ஏன் பாஜக அமைச்சரை கூப்பிட்டாங்க அப்படின்னா, அது வந்து நாணயம் வெளியிடுற விஷயம். அதை வந்து ஒன்றிய நிதித்துறை சார்பில் தான் வெளியிட முடியும். அதனால தான் ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் கையால் வெளியிட்டாங்க. இதை பற்றி நம்ம ஃபாரூக் பாய் கூட தெளிவாக ஓரமாக பேசி ஒரு வீடியோ போட்டார். ஏன்னா அவர் வந்து ஒரு உலகமாக ஊப்பி.
உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி, ஊருக்காக உழைத்திடவே உதயமான புதிய நிதி, உதயமான புதிய நிதி.
சரி, ஏன் நீங்க பாஜக அமைச்சரை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு கேள்வி கேட்டாங்களே, அதே கேள்வியை எங்க ஐயா கரும்பு தோட்டத்தின் இரும்பு மனிதர் எடப்பாடி ஐயா எகிரி வந்து கேட்டாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டோம். அப்ப நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்க கூப்பிடல. பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்க கூப்பிடல.
பாத்தீங்களா, இதான் என் தலைவனோட கெத்து. கையை சும்மா இப்படியே வச்சுட்டு தான் பேசுவா போல. எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடும் போது நாங்களே தான் வெளியிட்டோம், பாஜக கூட்டணியில் இருக்கும்போது கூட நாங்கள் அவங்கள கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளோ கெத்தா சொல்றாரு பாருங்க. இந்த கெத்தை பார்த்துட்டு திமுகவுக்கே நீங்க பயம் வந்துட்டு இருக்கோம்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சரி, எம்ஜிஆர் நாணயம் வெளியிடும் போது பாஜக கூட்டணியில நாங்க இருக்கும்போது கூட அவங்கள கூப்பிடவே இல்லை கூப்பிடவே இல்லைன்னு சொல்றாரு. அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட உள்ளது. அந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றேன் அழைப்பு விடுத்திருக்கின்றேன்.
ஆனா ஒண்ணு, இன்னைக்கு ஒரு கட்சியை கேவலப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னா அதுக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை இவங்க வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க, இவங்க வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்றது தான். அந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்றதையும் சங்கி அப்படின்றதையும் தமிழ்நாட்டில் ஒரு கெட்ட வார்த்தையாக தான் பார்க்கப்படுது. இந்த பகுத்தறிவு இந்த புரிதல் இருக்கிறனால தான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும் அறிவுலையும் ஆற்றல்லையும் கல்வியிலையும் முன்னேறின முன்னுதாரண மாநிலமாக இருக்கு.
சொன்னா கிரிஞ்சா இருக்கும், ஆனா இதுதான் தமிழ்நாடு.
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சு.
என்ன வடையா, மசால் வடை மசால் வடையா.
பேட்டை பராக்.